Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அடித்து நொறுக்குவாரா, அவ கோபுரத்தை சாய்ப்பாரா, அவ கொடிமரத்தை ஒழிப்பா, அவ நாடுவாத கோட்டையேவோ நாடுவாதே நாதக்காடு பண்ணுதானே
நடுவாச கோட்டையிலே கோட்டையிலே
அவ கோட்டையில.
நாடு பண்ணுவாரா பண்ணே வரா.
நாலு வாசலை நொறுக்குதா, அதுல ஒரு காவலாளி ஏக்கான்.
ஆமா, எப்படி
யாரு டீன்னு பாருங்க, எப்படி கேக்கான், யாரு டீன்னா பாருங்க.
யாரு டீ?
எடசவன் பார்வதிக்கு கண்ணு செவக்கு கருவிழி துடிக்கி.
ஆமா, ஏகா என்ன?
ஏட்டியம்மா ஆரியம்மா, ஏ காளியம்மா, ஏ முக்குடியம்மா, ஏ நீங்க வாங்கடியா.
ஓய் ஏ வாங்கடி, எந்திரி எந்திரிங்கடி.
ஏடி நம்மள அடியேன்னு கூப்பிட்டுட்டான், அவனை விடக்கூடாது.
யாரு இழுத்து வச்சு அருங்கடி நாக்க? யார யார பார்த்தா அடியம்மா?
ஏயா உங்க வீட்டை மேல எப்படி கூப்பிடுவீங்க?
நான் என் வீட்டுக்காரிய ஏ அழகா கூப்பிடுவேன்.
எப்படி?
ஏம்மா, ஏன் புள்ள, ஏன் புள்ள செல்லமா கூப்பிடுவேன்.
என்னம்மா கூப்பிடுவீங்க?
அதுக்கு மேல நான் குண்டக்க மாட்ட பேருன்னு விளக்கமா தூக்கிட்டு வந்துருவா.
எதுக்கு
தூக்க தூக்க.
தூக்கிட்டு தப்பு?
ஆமா, எங்களுக்காவது விளக்கமா அதை குடிச்சு ஆடுறதுக்கு ஆள் இருக்கு. நீ வீட்டுல ஆள் இல்லாம கிடக்கா, என்ன செய்ய?
ஏ ஐயா உடுக்கார,
ஏட்டி
என்ன,
உங்க வீட்டை மேல எப்படி கூப்பிடுவீங்க?
நான் பொன்னியம்மான்னு கூப்பிடுவேன்.
பொன்னியம்மா, மகா பேரு பொன்னி,
பொன்னியம்மா.
அதனால பொன்னி பிறக்கிறதுக்கு முந்தி
அதை வச்சு பொன்னியம்மான்னு கூப்பிடுறான்.
நான் செல்வின்னு கூப்பிடுவேன்.
பொன்னி பிறக்க செல்வி.
செல்வி.
உம் அப்படி.
வெறும் செல்வியா
ஆ கலைச்செல்வி.
சொல்லுங்க, கலை செல்வி.
ஆஹா,
அதனால கலையோடு இருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, பால் குடிக்கும் முகம் அல்லவா?
உன் முகத்தை பாருங்க.
இருக்கு சாமி.
ஏயா நம்ம தாளக்கார் வீட்டை மேல எப்படியா கூப்பிடுவீங்க?
என்ன
ஆ
வீட்டுக்குள்ள வா, வீட்டுக்குள்ள வா, வீட்டுக்குள்ள வா.
அவனு வெளியே தூரமா இருக்கானா?
வெளியில நிக்கா.
சாப்பாடு வைக்கப்பா.
சாப்பாடு வைக்கவா?
அதனால வீட்டுக்குள்ள வா, வீட்டுக்குள்ள வா. அப்புறம் இப்படி எங்க போக? சுடுகாட்டுக்கா? நல்லா இருக்கு.
ஏலே வீடுக்குள்ள வா. அது சரிதான். ஏன் மிருதங்கக்காரன் பெண்டாட்டி எப்படிடா கூப்பிடுவ?
நான் பேபின்னு கூப்பிடுவேன்.
ஆ பேபி பேபி
என்ன பேபி?
பேபி
அடுத்த பேபிக்கு ரெடி ஆகும்.
அடுத்து பேபிக்கு ரெடி பண்ண போறான்னு அர்த்தம்.
ஆமா, கரெக்டா சொன்னார் பாத்தீங்களா?
மாமா அதுலதான் கரெக்டா இருப்பாரு. பாக்க அட்டமாகாளி எட்டு பேரும் ஏடி வாடின்னு சொல்ல வாயோட வெட்டுங்கடி, போடின்னு சொல்ல பெடதியோட வெட்டுங்க.
ஆமா,
என் அட்டமாகாளி எட்டு பேரும் ஏ அப்பா நாலு பார்த்த கோட்டையவோ நாத்த காடு பண்ணுதானே, நாலு பார்த்த கோட்டையவோ நாலு பார்த்த கோட்டையவோ நாத்த காடு பண்ணிட்டானே.
என்ன நாலு வாச கோட்டையோ, நாலு வாச கோட்டையோ, அலங்காரம் பண்றாரே.
வாடின்னு சொன்னவன வாயோட வெட்டுதால, கோடின்னு சொன்னவன விடதியோட சரிக்கார.
அப்படி
இருபத்தி நான்கு லட்சம் இருபத்தி நான்கு லட்சம் காவலர் அறுக்காலே
இருபத்தி நாலு
அறுத்து குமிச்சிருக்கா.
ஆமா,
அதுல ரெண்டு பேர் தாப்பிச்சு ஓடுதான்.
ஓடுறா.
ஏக்கா அண்ணா ரெண்டு பேர் ஓடுதாங்க வாருக்கா போஸ்டுக்கிட்ட.
ஏய், ஆமா, கோமணத்தோடல ஓடிக்கிட்டு இருக்க, விடாத புடியவன.
பார்த்தா எட்டு பேரும் ஏட்டி அவன் போனா தானே மகடாசனம் வருவான்.
ஏ ஆமா ஆமா,
நேர காவலாளி போறான். ஏ மன்னா மகிடாசுரா மச்சரிசி குணத்தை ஆண்டு வரக்கூடிய எசமான பூமான என் தலைவா.
ஏ மகிடாசூரா, உன் பாட்டுக்கு இப்படி மல்லாந்து படுத்து கிடக்கிய மானம் கட்டவனை எந்திரிடா.
ஏ மன்னா, உம்
யாரோ பொம்பளை புள்ளைய வந்து நம்ம கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காளுங்க.
எட்டு பொம்பளை வந்திருக்கா, எமனை போல இருக்கா அப்படின்னு மகடாசுரனை உசுப்புனா பாருங்க.
ஆமா,
மகுடம் பார்க்க நாம எட்டு பேரை பார்த்தா இப்படி போனா சண்டை போட முடியுமா?
சரி, அதானே.
நீங்க சண்டைக்கு எப்படி போவீங்க?
நான் சண்டைக்கே போக மாட்டேன்.
என்ன செய்விய?
சண்டைக்கு வந்தா நான் மாட்டுக்கு செவனின்னு ஓரமா போய் படுத்துருவேன். நமக்கு அதுக்கு சண்டை? அந்த சோழிக்கே போறது இல்லை.
அதான் அந்த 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 கார் ஆக
அதே நமக்கு ஆகாது.
ஆகாது.
நாம அடிச்சாலும் படுத்துக்கிட்டு பட்டுக்கிட்டு செவனேன்னு இருந்துருவேன். எதுக்கு நம்மளால முடியாது, நமக்கு எதுக்கு இந்த சோழி? ஓட முடியாது.
போடவும் முடியாது.
ஓடினாலும் பரவாயில்ல, ஓடனோம்னா குப்புற விழுந்து கிடப்பேன். அதுக்காக இந்த சோழி வேண்டாம்னு ஒதுங்கிடுவேன்.
விட்டுட்டிய.
ஆமா.
ஏ மிருதங்கக்காரன் சண்டைக்கு போவியாடா?
நாங்க போக மாட்டோம், சிரிச்சுக்கிட்டே இருப்போம். உங்களை மாதிரிதான் அப்படி ஆயிருச்சு.
ம், ஏன்னா உன் கூட சேர்ந்து எங்களுக்கு அப்படி ஆகி போச்சு. ம், என்னத்த கோவப்பட்டு என்ன செய்ய போறோம்?
கொஞ்ச நாளைக்கு வாழ போறோம். கொண்டு போவையில என்னத்த பொண்ணு கிடையாது, நம்ம போகையில
பொண்ணு இன்னும் வேற, உனக்கு பொண்ணு வேற வேணும்.
ஒண்ணும் கிடையாதுங்க.
எப்படி சொல்லு?
பாக்க எட்டு பேரும் சண்டைக்கு மகன வாரம் பாருங்க.
ஆமா, எப்படி?
என்ன செய்து வாரம் பாருங்க. கல் குடிப்பா மது குடிப்பா செஞ்சாவ கசக்கு வாரா எருவ மாட்டு உப்பு கண்டோம் எடுத்தெடுத்து தும்பாரா கல்ல குடிக்க.
அப்படி ஏய்
எம்மா மஞ்சச்சேலை யார் வேணுமா? மாரியாத்தாலத்தான் ஆயிரம் கண்ணு இல்லை, எனக்கு மேலெல்லாம் கண்ணு. யார் என்ன பேசினாலும் கவனிச்சிருவேன். ஊதா கவனிச்சனா இல்லையா நீ பேசுனத? ரோசு ஒரு கோடியில நின்னாலும் எனக்கு தெரிஞ்சு போகும்.
போகும்போது கண்ணை கொண்டு எரிஞ்சிரு.
பாருங்க ஏறி இன்னைக்கே போயிடட்டுமுன்னு பார்த்தா எட்டு பேரை பார்க்க மகுடம் வாரம் பாருங்க.
ஆமா,
கல்ல குடிக்க மது அடிக்க கஞ்சாப கசக்குதான். எருவ மாட்டு உப்பு கண்டை எடுத்து எடுத்து திங்கம் பாருங்க. நேர சண்டைக்கு வாரான்.
ம்,
என் அட்டமாகாளி எட்டு பேரும் அண்ணன் குட்டி விளையாண்டுகிட்டு இருக்கான்.
விளையாண்டுகிட்டு இருக்கா.
பார்க்க இந்த பாவி சண்டால அதே இந்த சின்ன பிள்ளைகளா கொண்டிருக்கோம் அப்படின்னு மகடம் பார்க்கான்.
சரி. ஆமா.
ஏயா நீங்க சின்ன பிள்ளையில என்னய்யா விளையாண்டிய
நாங்க டென்னிஸ் டென்னிஸ்
அப்படின்னா என்னய்யா?
பொம்பளை பிள்ளை விளையாடுவாங்கல்ல, ஸ்கர்ட்டும் டீ ஷர்ட்டும் போட்டு
ஆஹ் உம்
மைக்கில் பேசுமாப்ல.
அந்த விளையாட்டு.
அது சரிதான். பாக்கா அட்டமகாளி எட்டு பேரையும் இந்த சின்ன பிள்ளைகளை கொண்டு திரும்பினா பாருங்க மகடாசுரே. என் தாயானப்பட்ட காளி வாக்கா ஏழைய சண்டால மகடாசுரா, என் எருமைக்கு தான் பிறந்தவனே, என் வாடா சண்டைக்கு தான் ஏ சண்டால மகடாசுரா, என் வாடா சண்டைக்கு தான் ஏ சண்டால மகடாசுரா,
அப்படி வாரானே சண்டை கீதா சண்டை கீதா
ஏ மகிடாசுரா
வீடா வைதாசுரா மைதாசுரா.
வாடான்னு சொன்னான் பாருங்க. ஏன்னா எருவு மாட்டுக்கு பிறந்தவன் கூப்பிட்டதும் மகடம் திரும்புதான்.
பட்டக்கள் திரும்புறான்.
என் காளி பாக்கா ஏலம் கொப்பம் மவனே உக்கா வாலிபனை விடப்படாதுன்னு சொல்லி கல்ல குடிச்சிருக்க, மது அடிச்சிருக்கான்.
ஆமா. ஆமா.
காளி ஓடுதா, அவ உச்சியை பிடிக்க கீழே தள்ளுதா பாருங்க.
சரி. பிடிக்கா
சூடாயத்தை கையில் எடுக்கா, எடுத்த கையில் ஒரு ஏய் குத்துலா பாருங்க.
எடுக்கா. ஒத்தே குத்து.
என்னம்மா
எப்பவுமே அவன் முந்தி தர குத்துவா, அவசரமா இருந்தாரு.
பார்த்தா என் தாயானப்பட்டவா அவ சூலம் கொண்டு குத்துதாரே ஏ குத்துதாரே எட செவல் காளியம்மா காளியம்மா
குத்துதாரே குத்துதாரே குளம் கொண்டு குத்துதாரே குத்துதாரே
குத்துதாரே.
காளியம்மா காளியம்மா.
சூடாயத்தை குத்தி உருகுதா, ஒரு கோட்டை ரத்தம் குட குட சாயுது.
ஆமா ஆமா.
காளி மண்டி ஓடுதா, ரத்தத்தை குடிக்கா.
குடிக்கா.
எப்படி குடிக்கா?
நெஞ்சில ஏறி உட்கார்ந்து நெஞ்சல் நவத்தால பிளந்து உரு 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 உரு
பச்சை ரத்தம் குடிக்காரே குடிக்காரே தாயான பத்திரகாளி பத்திரகாளி
குடித்தாரே குடித்தாரே ஆரே குடித்தாரே
அவ குடிக்காரே.
இல்ல பத்திரகாளி பத்திரகாளி
பனிக்கொடர முருகுதாரே மானவர பொடுதாரே ஈரக்கொடர எழுத்தி அப்பம் போடுதா. அவன் மண்ட ஓட்ட பியாட்டாரே மண்ட ஓட்ட மாமூட்ட போடுதாரே
ஓட்ட பிறக்கிறாரே பிறக்கிறாரே
திரட்டுதார.
காளியம்மா காளியம்மா.
அவயம் போட்டா காளியம்மா குளவாட்டா மாரியம்மா போடுங்கம்மா ஒரு குலவ
ஒரு போலவே
ஒரு குலவ
ஒரு போலவே
அவ ரத்தத்தோட பிறந்தாளே
ஒரு போலவே ஒரு போலவே
ஒரே குலவ
ரத்தத்தில பிறந்தாரே பிறந்தாரே.
எட்டோட எட்டு நாளா போர்க்களத்தை நடத்துதாலே பட்டரத்தோ குடிக்காதே
போனே பிடிக்காதே
குடிக்காதே என் தாயாரே பத்திரகாளி
பிடிக்காதே பிடிக்காதே
குடிக்காதே.
ஐயானே பத்திரகாளி.
மணி கொடல ஒரு வித மாலையா போடுதா ஈர கொடதாமரக்கா எடுத்தெடுத்து
ஆமா ஆமையா
மணி கொடல உருகி எடுத்து போடுதா பாருங்க. மண்ட வட்ட பேக்கமா ஊச நடத்துதா.
நடத்துறா.
ரத்தத்தை குடிச்சாலே பேசாம இருக்கப்படாது.
ஆமா இருக்கக்கூடாது.
ரத்தத்தை குடிச்ச ஒரு சிலும்பு சிலும்புதான் காலையிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் பூமியில விழுது.
ஆமா சரி.
ஓராயிரம் மகளாசுரனா நிக்கான்.
அடே அப்பா அடிவகுத்து நிக்கான்
பாக்கா காளி நிக்கான். எடசவல் காளி வாக்கா மாரி வாக்கா பார்வதி வாக்கா.
ஆமா பாக்கா சரி.
ஏட்டி ஏட்டி ஏய் ஆயிரம் பேர் தானே.
ஏய் ஆமா
இவ ஆயிரம் பேர் மகனை நிக்கையில இவ எத்தனை காளியா நின்னா தெரியுமா?
எத்தனை காலி
ஆயிரம் ஆயிரம் போது இருக்கும் போது
இருக்கும் போதே
இருக்கும் போது ஏய் ஆயிரத்தெட்டு காளி யானா காளி யானா
இருக்கும் போதே காலியாக இருக்கும் போதே
இருக்கும் போது
காலியாக ஒரு
ஆயிரம் மகடாசுரனா நிக்கான். இவ ஆயிரத்தெட்டு காளியா நிக்கா. இன்னைக்கும் பாருங்க, தாயாரப்பட்டவ கொலை செய்யற பட்டம் தெற்கு கடற்கரையில பாத்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு காளியும் பார்க்கலாம்.
ஆமா
ஆயிரத்தெட்டு காளி ஒரு இருபது வருஷத்துக்கு முந்தி, இன்னைக்கு லட்சம் காளிய பார்க்கலாம் குலசை பட்டணத்துல.
அடே அப்பா ஏகப்பட்டது பார்க்கலாம்.
என்ன பார்க்கலாம்?
ஆமா காளி ஒவ்வொரு அவதாரமாக இருக்கிறான்.
காளி என்ன அவதாரம் எடுத்த பாருங்க. கருங்காலி, செங்காலி, பச்சைக்காளி, பவளக்காளி, ஊதாக்காளி, புழுக்காளி, மையானக்காளி, மாகாளி, அத்தனை காளி அவதாரம் எடுத்து நிக்கா
ஆமா அடே அத்தனையும் பார்க்கலாம். அங்க குலசையில தசராவுல பார்க்கலாம்.
குலசையில. பார்த்தா மகிடை நாம ஆயிரம் பேர் இருக்கோம், இவ ஆயிரத்தி எட்டு பேர் இருக்கா.
ஆமா எட்டு பேர் கூட இருக்கா.
அதனால ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆமா சரி.
ஓடி ஒளிஞ்சான் பாருங்க. அப்ப எட்டு பேர் விளையாண்டுகிட்டு இருக்கா வியாம்படியில. அப்ப பேசுதா, எக்கா மாரிக்கா
எப்படி? ஓய்
என்னக்கா
எறும்பு வச்சா
இல்லக்கா, நீ வேறும் பண்ண
இக்கா நீ எத்தனை பேரை கொன்ன?
ரெண்டாயிரம் பேர்.
அவ்வளவுதான், போதும் ஏக்கா வடகத்தியம்மா எத்தனை பேரை கொன்னே?
அவ்வளவுதான் முடியும், போதும்.
நான் கணக்கே இல்லை, நிறைய கொடுத்துருக்கேன்.
கணக்கவே இல்லையா?
ஏன் கணக்கே இல்லைப்பா.
கணக்கு இல்லையா? என்னாம போட்டிருக்கா.
ஆமா,
சொல்லிய முடிச்சிருக்கா.
ஆமா.
எம்மா எம்மா நீ எத்தனை பேரை கொன்னே?
என்ன
நான் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது பேரை காலி பண்ணிருப்பேன்னு பாக்கண்டி.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு. நீ எத்தனை பேரை காலி பண்ண?
நான் சண்டைக்கே போகல.
நீ போகலையா? நீ என்னைக்கு தான் போக போற?
என்ன?
நீ இப்படியே உட்கார்ந்துகிட்டே இரு, சப்புற மாதிரி.
போதும்.
நாங்க அத்தனை பேரும் உனக்கு சேர்ந்து அந்த பாவத்தை சுமப்போம். கொண்டுட்டு வர முடியும். ஆமா, ரத்தத்தை கொண்டுட்டு வரோம்ல.
ஏக்கா உன துணைக்கு நம்ம ரேடியாச்சத்துக்கார விஜய கூப்பிட்டுக்கோ.
ஏக்கா
ஓடுவான், மைக்கு வயரையும் தூக்கிட்டு உன துணைக்கு வருவான்.
அழகான மைக் செட்டு.
உன் சட்டி வெட்டி சாமான தூக்கிட்டு வருவான், நீ கொண்டுகிட்டே வா.
ஆட்டோ மைக் செட்டு பேர் என்ன?
பேர் வந்து விஜய் மைக் செட்.
விஜய் என்ன தம்பி? மைக் செட்டு பேர் என்ன? வெங்கடேசா? வெங்கடேசாரியோ. உங்களது வீட்டை திருமணமா காது குத்தா குத்து காதா பூப்பள்ளி ஈராட்டோளவா மேடை நாடகமா கச்சேரியா தனிப்படவா வில்லிசியா மெல்லிசியா அத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் அழகான ஒளிவருக்கி வெங்கடேஷ் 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 கரண்ட் உள்ள இடங்களுக்கும் கரண்ட் உள்ள இல்லாத இடங்களுக்கும் அப்படி கொச்சக்கரை போட்டாலும் கொண்டு வந்துருவார் கரண்டை.
ஐயா சாமி? ஆ ஆமா, சென மோட்டர் இருக்குல்ல, சென மோட்ரு
அம்மா அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, சென்ன மோட்டாரை கொண்டு வந்து திட்டு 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 திட்டுன்னு போட்டாலும் மைக் போட்டு கொடுத்துருவாரு.
என்ன மாட்டா?
ஆமா, சென்ன மோட்டார்.
என்ன மோட்டார்
அது என்ன
பாக்கா எட்டு பேரும்
முதல்ல சொல்லியிருக்கணும் மைக் செட்டை. நமக்கு அவர் தானே உயிர். அழகா போட்டிருக்காரு.
போட்டாரு.
உம்மா.
அதான் இருக்காரு, கூப்பிட்டார்.
அவரை முத்தம் கொடுக்க முடியாது, அடிச்சு அடிச்சு போடுவாரு. தூரத்துல இருக்காருல்ல.
ரெண்டு பேரும் பக்கத்துல வாங்க.
உம்
பார்த்தா எட்டு பேரும்
சரி,
ஆமா.
ஏசிக்கிட்டு சண்டால மகடாசுரன் ஆண்டவரை போல வேஷமிட்டு பகவானை போல கோலமிட்டு பஞ்சாயத்து அணிந்து பாவி வாராம் பாருங்க.
ஆமா, சரி, ஆமா, சரி,
நேர வாரா அட்டமகள் எட்டு பேர்ல காய் பாக்கா ஏட்டியம்மா ஆரியம்மா முப்படாதி முத்தாரம்மா அரியனா சுந்தராஜ் துக்கப்படாரி ஏட்டி ஏ குமண்டி அம்மா எட்டு பேர் வாங்க.
என்ன
அண்ணா மச்சான் வாராருடி.
அப்படியா?
ஆ
மச்சான் வந்தாரா?
ஏக்கா மச்சான் எங்க வர்றாரு?
என்னக்கா அண்ணா வாரார் வாரு டவுசரோட.
ஆமா, ஏம்மா எவ்வளவு அழ
மச்சான பாத்தியா? பல்லும் செருப்பும் தான் வெள்ளையா தெரியுது, மத்த விவரம் பிளாக்கா தெரியுது.
பிளாக்குன்னு லேசா கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
அதுக்கு மேல படிக்க மாட்டேன். கருப்புன்னு லேசா நினைக்காத, கருப்பு தான் கட்டி
ஏக்கா மச்சான் வந்தாரு, உன் பாட்டை கேட்டு பேக்கில் அடிச்சிட்டாரு.
கருப்பு தான் கட்டி வயிறும். கருப்புன்னு லேசா நினைக்காத.
ஏக்கா அப்படி மாறி சொல்லையில காளி சொல்லையில மாறி வாக்க ஏற்று மகடாச மச்சாமனை பார்த்தேன்.
சரி,
பிறந்தவனுக்கு பிறந்த மகடாசுரம் தான் வந்திருக்கான்னு சொல்லி ஓடுதால காளியம்மா பாலரோவா கையிலே எடுத்து
ஆமா. ஓடுறானே காளியம்மா பாலை அருவாளே கையெடுத்து.
பால அருவால கையில எடுத்துட்டு போற காளி உச்சியை பிடிக்க ஏயா கர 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 கரன்னு அறுத்து எரியுதா என்ன?
ஆமா, பிடிச்சா. ஆமா,
என்னாச்சு
அறுவலை வச்சிருப்ப நாளைக்கு குடத்துக்கு வர முடியாம போயிடும்.
இப்படி பயமுறுத்தினா இப்படி? நானும் வர வேண்டாமா?
ஏய், நாளைக்கு வேற உடுக்கறதான் பார்க்கணும் பிறகு.
வேற ஆளை பாத்துக்கோங்க சாமி.
நீங்க ரெண்டு பேரும் போனா உங்க வீட்டம்மா வருவாங்க என் கூட, சித்தி அக்காள் வந்துடும்.
ஆமா,
அவங்க கூப்பிட்டா என்ன ஐடியா தெரியுமா?
வேற நீங்க என்ன செய்யணும் தெரியுமா?
அவங்க வந்தா தான் நம்ம கூட வந்துருவோமா?
அதுக்காக சித்திமார கூட கூட்டாளையெல்லாம் பார்க்க,
ஆமா, எங்க சித்தி வந்துட்டு அழகா சோறுவும் குழம்பு வைக்கும், நாங்க வாட்டில சாப்பிடுவோம், நீங்க சாமான கழுவுங்க.
மேடையில நாலு பேர் கூட ஆம்பளை வேணும் பாதுகாக்க.
ஆமா, நீங்க துப்பாக்கியோட வந்துருங்க.
ஐயா, அதுதான் சொல்லியிருக்கான்.
எப்படி?
பணமத்த கருவாடு பணத்துல இருக்கான், சாவத்த கருவாடு மேலத்தை போடுவான்.
அங்க மைக் ஆஃப் ஆயிருச்சு.
அந்த மாங்கண்ட மாமியா மஞ்சத்துக்கு குளிச்சாரன், அந்த யானத்த மாமியா எட்டு எட்டி பார்த்தான்.
ஓஹோ,
அந்த தடை போட்ட கருப்பை சட்டத்து போட்டான். அந்த ஏழு பத்தின கருப்பை எட்டு எட்டி பார்த்துட்டான்.
சரி.
அந்த பாண்டி பஞ்சாபி சுட்டான். அந்த மீன் விரட்டுக்கிட்டு போனான்.
வீக்கி விரட்டி விட்டு போயிட்டாரா?
பள்ளிக்கிட்ட முடி வீட்டுக்கு பயிர் முடி போனான். ஓலை பயிர் சுட்டுக்கிட்டு ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை.
சபாசு.
அந்த விசாரக்கல்லி விரவுக்கு போனான். அந்த கத்தாழ முன்னு கொட்டோடு வந்துருச்சான்.
கொத்தால கொத்தோட ஆடிச்சான்.
சரிதானே.
அந்த கருவு மலை வாழக்க இவகடையே கேளக்கார.
ஏ சாமி,
அந்த பத்திரி கருப்பாய் பாவனை போன அந்த பதினெட்டு வாடி பின்னாடியே போனான்.
ஏ ராசா, பின்னாலே எதுக்கு சாமி போனா?
ஏ கிட்டு கிட்டு தப்பா போன
கிட்டு கிட்டு சம்பளமா?
சபாசு சபாசு.
மலைவி இடத்துல
கரெக்டு முட்டைங்க கரெக்டா காமிச்சிட்டார்ல, எவ்வளவு அடுக்கி வச்சிருக்கா பாரு. யாராவது சொல்ல முடியுமா இப்படி? கிரட்டு கதை சரியான வங்கரட்டு கதையில இருக்கு.
அதானே.
ஏன் அவ்வளவு விவரமா இருக்கு பாரு.
இருக்கா
அப்படி இருக்கணும்.
கொத்தோட குளவோட விரவுக்கு போனானா
கொத்தோட போனா நல்ல லட்சணமா இருக்கும் கொத்தோட போனா.
சரிதான், கத்தால முள்ளு கொத்தோட ஆடிச்சு.
ஆமா, கத்தாழையில போய் ஏறின அப்புறம் கொத்தோட தானே குத்தும், அப்புறம் விடும்.
பாக்க எட்டு பேரும் மகுடாசுரம் தான் பகவான் திரும்பினா பாருங்க. அங்க மகுடாசுரம் வந்திருக்கா, பால் அருவால கையில எடுத்து கழுத்து அறுக்கா பாருங்க.
உச்சிய பிடிச்ச அறுக்கையில அங்க ஈசந்தல அறுக்கையில எருமத்தல முளைக்கி, மனுஷன் தலை முளைக்கி,
எருமத்தலை அறுக்கையில மனுஷன் தலை முளைக்கையில,
மாட்டு தலை முளைக்கி, கோழி தலை முளைக்கி, குருவி தலை முளைக்கி, கடைசியில செம்மறி குட்டி தலை முளைக்கி.
மாட்டு தலை அறுக்கையில, கோழி தலை அறுக்கையில, குருவி தலை அறுக்கையில,
இன்னைக்கும் பாருங்க, அம்மன் கோயில்ல சாம கொடைக்கு துள்ளு குட்டி செம்மறி குட்டி செங்குட்டி தான் வெட்டுவோம்.
ஆமா,
உங்க ஊர்ல வெட்டுவீங்களா? காரியமா காரியமா கொண்டு சந்தேகம்னா முருகேசன் கேட்டுக்கோங்க, குட்டி எப்படி அறக்கணும்.
காளிமால் குண்டு. ம்
பல்லாக்க போட்டா பார்க்க எட்டு பேரும் அறுக்கருக்கு தலைக்கானே அரும்பாவி மகடாசோரே வெட்ட வெட்ட முளைக்காகி வெம்பாவி மகடாசோரே அறுத்தாலும் ஜாகரையே அறுத்தாலும் அவன் வெட்டினாலும் ஜாகரையே
ஆமா. அறுத்தாலும் சகனையே, அறுத்தாலும் சகனையே, வெட்டினாலும் சகனையே.
அறுத்தாலும் அறுத்தாலும் ஜாகலை வெட்டினாலும் ஜாகலை.
ஆமா
பாவி சண்டால இருக்கான் பாருங்க. பார்த்தா எங்க ஆளி முந்தி ஏந்துதா.
ஆமா
ஏண்டவா மகடாசுடைய உயிர்நிலையை சொல்லுங்க.
என்ன ஆமா உயிர்நிலையை சொல்லுங்க
என்ன அப்படின்னு முந்தி ஏந்துனா பாருங்க. ஆண்டே வாக்கு கொடுக்காரு. ஏ காளி, மகுடம் தொண்டையில ஒரு படுகை லிங்கம் கிடக்குடி.
ஏ ஹரி, ஆமா
அந்த படுகை லிங்கத்தை உருவனையானால் அவன் சுவாலி முடிஞ்சிரும்னா பாருங்க.
ஆமா
இந்த வார்த்தையை காதுல கேட்டு என் அப்பூ சடைச்சி ராமனுக்கு தங்க கோன சடைச்சி கோவாலம் தங்க ஓடுத மகுடம் கோட்டைக்கு.
என்ன ஆமா தங்க சரி
அங்க சண்டால மகடாசுரன் தண்டாயத்தை தலைக்கு வச்சு உறங்கிக்கிட்டு இருக்கான்.
உறங்குறான்.
அப்ப காளி பாக்கா ஏடி உறக்கத்துல கொண்டா ஓராயிரம் பாவம் வந்துருமுடி, தூக்கத்துல கொண்டா லட்சம் பாவம் வந்துரும்.
என்ன ஆமடி வந்துரும்.
அவனை உசுப்பித்தான் கொல்லணும்.
ஆமா யாரே?
அப்ப யார் அழைக்கா தெரியுமா? எடசவல் ஊருக்கு வடக்கு உற்றதொரு சாலையில் இருக்காரு சக்தி விநாயகர், சித்தி விநாயகர், மூலப்பொருளான விநாயகர் பெருமா பிள்ளையார கூப்பிடுதா என் காளி.
ஆமையா.
எப்படி அழைக்கா தெரியுமா?
எப்படி?
ஆணை முகத்தோனே பிள்ளையார, ஐந்து கரத்தோனே பிள்ளையாரே, மாணவை தோனே பிள்ளையாரே, பகவான நாயகனே பிள்ளையாரே.
ஆனை வயிற்றோனே பிள்ளையாரே, இந்த விநாயகர் பிள்ளையாரே, பானை வயிற்றோனே பிள்ளையாரே, பானை வயிற்றோனே பிள்ளையாரே, ஈரையில் பிள்ளையாரே.
பிள்ளையார கூப்பிடுதா.
ஆமா.
எப்படி அழைக்கா? என் பிள்ளையார ஆன முகத்தோர ஐந்து கரத்தோர பான வயித்தோர பார்வதியால் புத்திரனே, என் பிள்ளையார என்ன கேட்க பாருங்க.
புத்திரனே, மூத்தவரே, எப்படி?
மல்லியப்பூ மாலை கட்டி கொண்டு வரவா, மாலை நேர பச்சரிசி பொங்கி தரவா, மல்லியப்பூ மாலை கட்டி கொண்டு வரவா, மாலை நேர பச்சரிசி பொங்கி தரவா, கல்லாத கோயில் கொண்ட பிள்ளையாரே, கல்லாத கோயில் கொண்ட பிள்ளையாரே, கலியுகத்து தெய்வம் ஐயா பிள்ளையாரே.
பிள்ளையாரே பிள்ளையாரே, அரச மரத்தடி பிள்ளையாரே.
மல்லியப்பு மாலை கட்டி கொண்டு வரவா, மாலை நேரம் பச்சரிசி பொங்கி தரவா, கல்லால கோயில் கொண்ட பிள்ளையார கலியுகத்தும் தெய்வம் ஐயா, பிள்ளையாரேன்னு கும்பிடுதா காளி.
ஆமா. ஆமா. ஆமையா.
அடுத்து என்ன சொல்லுவா தெரியுமா?
எப்படி?
என் மூட பொருளே அப்பா, அன்னைய உன் தந்தையும் உன் தெய்வம் என்றாய், அழகுடன் மாங்கனிக்கு சுத்தி வந்தாய். அன்னைய உன் தந்தைய உன் தெய்வம் என்றாய், அழகுடன் மாங்கனிக்கு சுத்தி வந்தாய். அகிலோ போற்றும் கணபதியே, அகிலம் போற்றும் பிள்ளையாரே, ஆதரிக்க வேண்டும் ஐயா பிள்ளையார், எங்களை ஆதரிக்க வேண்டும் ஐயா பிள்ளையாரே, ஆதரிக்க வேண்டும்.
ஆதிமுகத்தவனே பிள்ளையாரே, அரச மரத்தடி பிள்ளையாரே, அலை மரத்தோடு பிள்ளையாரே, அலமரத்தடி பிள்ளையாரே, செய்ய வேண்டும் ஐயா பிள்ளையாரே.
பிள்ளையார கும்பிடுதா. ஏ அப்பா, ஆனையா வந்து பிள்ளையார் எத்துதாரு, அப்போ மகனை எந்திக்கல.
ஆமா.
பார்த்தா ஏமகால தூதனை இழைத்தாள், அப்பமும் எந்திக்கல.
சரி, எந்திரிக்கல.
அடுத்து யார அழைச்சா தெரியுமா?
யாரே?
ஏ அண்ணா கோபால கண்ணா கோவிந்தா மணிவண்ணா மதுசூதனா திருவிக்கிரமா பாண்டுரங்கா பண்டரிநாதா, எடசவல்ல இருக்காரே என் கோபால கண்ணன் பெருமாளை கூப்பிடுதா காளி.
ஆமையா.
இப்படி அழைக்கா தெரியுமா?
எப்படி?
ஜெய் ரஞ்சனா ஜெய ஜனார்தனா மதுசூதனா கண்ணா மதன மோகனா, ஜெய் ரஞ்சனா ஜெய ஜனார்தனா மதுசூதனா கண்ணா மதன மோகனா.
மதுசூதனா மணிவண்ணா, மதுசூதனா மணிவண்ணா.
ரஞ்சனா ராதே கிருஷ்ணா கோவர்த்தனா என் கோகுல கண்ணா, கோவர்த்தனா என் கோகுல கண்ணா. அண்ணனை அழைக்கா கோபால கண்ணனை எப்படி அழைக்கா தெரியுமா?
எப்படி?
என்ன ஆனிரை நீ மேய்த்தாய் அகிலமெல்லாம் நீ காத்தாய், ஆனிரை நீ மேய்த்தாய் அகிலமெல்லாம் நீ காத்தாய், ஆவெண்ணை இல்லந்தோறும் அள்ளி வந்தாயே, ஆவெண்ணை இல்லந்தோறும் அள்ளி வந்தாயே, அள்ளி வந்தாயே எங்கள் அழகு சுந்தர கண்ணா, அள்ளி வந்தாயே எங்கள் அழகு சுந்தர கண்ணா.
கண்ணா வந்தாயே.
அண்ணனை அழைக்கா, ஏ அண்ணா, ஆனிரை நீ மேய்த்தாய் அகிலமெல்லாம் நீ காத்தாய், ஆவண்ணை இல்லந்தோறும் அள்ளி வந்தாயே கோபால கண்ணா பாருங்க.
ஆமா. ஆஹா. கண்ணா கருமீன கண்ணா கோபாலா பரந்தாமா பக்த வச்சலா, பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை பாருங்களே.
அப்ப உம்
பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனை பாடுங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
ராகங்களே திங்கள் தரும் ராகங்களே புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆழ்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன் ஒரு கொடியோடு மதுராவை ஆழ்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். எல்லா புகழ் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன்னை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க தன்னை கொடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தன்னை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க தன்னை கொடுத்தான். ஆண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார். ஆண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார். புகழ் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புகழ் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
அப்படி கோபால கண்ணனை.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு, கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.